Sudharsan astrology நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியன் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கில வேணியும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசை எந்தன் இணையடி நிழலே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயமே. முந்தும் தேவர்கள் யாவருக்கும் மூலவன் இந்து வாணுதல் ஈசன் மெய் காவலன் வந்து வேண்டுவோர் வாழ்வுறச் செய்தருள் நந்தி தேவன் நற்தாள் தொழுதேத்துவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்தவன் பவளவாய் காண்பானே. பிரம்மா சரஸ்வதியையும் மற்றும் லட்சுமி நாராயணனையும் திக்பாலர்களையும் திக் சக்திகளையும் பஞ்சபூதங்களையும் காயத்ரி தேவியையும் எண்ணற்ற சித்தர்களையும் 18 சித்தர்களின் பாதம் போற்றி இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தினுடைய இந்த அக்டோபர் மாதத்தினுடைய சிறப்புகள் 5 பூதங்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம், காலம், நேரங்கள். இதனை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வெற்றி நிச்சயம். அதாவது உங்களுடைய பயணமோ முயற்சிகளோ முதலீடுகளோ எதிர்பார்ப்போ எந்த ஒரு அம்சமும் உங்களுக்கு நிச்சயமாக இறைவனும் இறைவனுடைய அருளால் நல்ல விதமாக கைகூட பெறுவீர்கள். அப்படிப்பட்ட 18 சித்தர்களாகிய நந்தி அகத்தியர், மூலர் புண்ணாக்கீசர், நற்றவத்து புலத்தியர், பூனைக்கண்ணர், நந்திரைக்காடர், போகர், புலிகை ஈசர், கருவூரார், கொங்கண்ணர், காலாங்கி, சிந்தி அழுகணர், அகப்பேயர், பாம்பாட்டி, தேரையரும் குதம்பையரும் சட்டைநாதரும் திருமுடரும் சிந்தமிழ் 18 சித்தர்கள் பாதம் போற்றி இந்த பஞ்சபட்சியினுடைய சாஸ்திரத்தினுடைய 5 பூதங்களுக்கும் அக்டோபர் மாதத்தினுடைய மாத பலன்களுடைய செட்யூல்டை இப்போது ஆண் பெண் இருவருக்கும் நான் சொல்ல இருக்கிறேன். அதில் முதல் பூதமாகிய வல்லூர் என்ற பட்சியை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பஞ்சபூதங்களில் முதன்மை பூதமான பூமி தத்துவம் கொன்ற அந்த ராஜாளி பறவை என்று சொல்லக்கூடிய கருடனின் அம்சமான வல்லூறு பட்சியை இப்போது நாம் அவங்களுக்கு உண்டான சிறப்புகளை பார்ப்போம். இந்த பட்சியை சேர்ந்தவர்கள் அஸ்வனி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகாசீர்ஷம். அஸ்வனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகாசீர்ஷம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பூதம் இயங்கும். இப்போது இவர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் சிறப்பு மத்திமம் இதன் பலன்களுடைய செட்யூல்டை இப்போது காண்போம். 4/10/2024 பகலில் காலை 6 முதல் 8:24 சிறப்பு.
அதாவது 4/10/2024 வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருப்பதும் மத்திமம், அதாவது பகல் 1:15 to 3 மணி வரை மத்திம நேரமாகும். இரவிலே அன்று மாலை 6 மணிக்கு மேல் அதிகாரப்பட்சியாக இருப்பதால் 6 to 9 மிகவும் சிறப்பு. விடியற்காலம் 3 to 3:35 மத்திமம். அதற்கடுத்து வளர்பிறையில் திங்கட்கிழமை 7/10/2024 காலை 9 to 10:30 சிறப்பு. மதியம் 1:30 to 3:35 மத்திமம். இரவிலே 10:50 to 12 சிறப்பு. 6 to 8:24 மாலை மத்திமமாகும். இப்போது வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை, அதாவது 8/10/2024 அவர்களுக்கு பகலிலே யோகங்கள் சரியில்லாதால் பகல் நேரம் தவிர்க்கப்படுகிறது. 8/10/2000 இரவிலே வந்து பார்க்கிற பொழுது 8:25 to 10:45 மத்திமம். பிறகு விடியற்காலம் 4 to 6 மணி வரை சிறந்த நேரமாகும். இப்போது 9/10/2024 அதுவும் பகலில் யோகங்கள் அனுகூலம் இல்லாதால் இரவு நேரத்தை மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரவில் பார்க்கிற பொழுது மாலை 6 to 8:24, அதாவது 9/10/2024 வளர்பிறையில் புதன்கிழமை இரவு நேரத்தில் மாலை 6 to 8:24 மத்திமம். இரவு 19 to 12 சிறப்பான நேரமாகும். 13/10/2024 வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை, இது அவர்களுக்கு அனுகூலமான காலம்தான். இருந்தாலும் பகல் நேரம் யோகம் அனுகூலம் இல்லாதால் சரியில்லை. இரவு நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இரவு நேரத்தில் 8:25 to 10:45 மத்திமம். விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகும். வளர்பிறையில் திங்கட்கிழமை 14/10/2024 9 to 10:30 பகலில் சிறந்த நேரம். மீண்டும் 1:30 to 3:35 மத்திம நேரம். இரவில் அவர்களுக்கு அனுகூலமான நேரம் இல்லாதால் இரவு நேரங்களை தவிர்த்து பகல் நேரங்களை மட்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். வளர்பிறையில் புதன்கிழமை, வளர்பிறையில் புதன்கிழமைங்கிற போது 16/10/2024, அதாவது பகல் 9 to 10:45 சிறப்பு. மீண்டும் 1:35 to 3:35 மத்திமம். இரவில் பார்க்கின்ற பொழுது மாலை 6 to 7:15 நன்மை. இந்த நேரங்களை பயன்படுத்தி கொண்டால் உகந்தது. தேய்பிறையில் சனிக்கிழமை 19/10/2024 காலை 8:25 to 9 சிறப்பு. மீண்டும் 11 to 1:30 மத்திமம். இரவில் பார்க்கிற போது இரவு 9 to 12 மணி வரை சிறப்பு. விடியற்காலம் 4 to 6 மத்திம நேரமாகும். இப்போது தேய்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை 20/10/2024 காலை 8:30 to 10:45 சிறப்பு. 3:45 4:30 மத்திமம். இரவில் பார்க்கின்ற பொழுது 7:30 to 8:24 அதிகாரப்பட்சியாக செயல்படுவதால் மிகவும் சிறந்த நாளாகும் இந்த நாள். இரவு 7:30 to 8:24 சிறப்பு. விடியற்காலம் 4 to 6 மத்திம நேரமாகும். தேய்பிறையில் திங்கட்கிழமை 21/10/24 9 to 10:30 சிறப்பு, 12 to 3:30 மத்திமம். இரவில் 8:25 to 12 சிறப்பு, விடியற்காலை 4:30 to 6 மத்திமம் ஆகும். தேய்பிறையில் சனிக்கிழமை 26/10/2024 3 to 3:35 சிறப்பு, 10:30 to 1:10 மத்திமம். இரவில் பார்க்கிற போது 9 to 12 மணி வரை சிறப்பு, விடியற்காலம் 4 to 6 மத்திம நேரமாகும். 27/10/2024 தேய்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:30 to 3:30 சிறப்பு மற்றும் இரவில் பார்க்கிற போது அதிகாரப்பட்சியாக செயல்படுவதால் இரவு 7:30 to 8:24 மிகச் சிறப்பு, 4 to 6 விடியற்கால மத்தியம நேரமாக செயல்படும். தேய்பிறையில் திங்கட்கிழமை 28/10/2024 பகல் 9 to 10:30 சிறப்பு, மீண்டும் 12 to 3:30 மத்திமம். இரவில் பார்க்கிற போது 8:25 to 12 சிறப்பு, 4:30 to 6 மத்திம நேரமாக செயல்படும். மற்றும் தேய்பிறையில் புதன்கிழமை 30/10/2024 பகல் நேரங்கள் அனுகூலமாக இல்லை. இரவில் மட்டும் 9:45 to 10:45 மத்திமம். விடியற்காலம் 4 to 6 மணி சிறந்த நேரமாக செயல்படும். அதற்கடுத்து 31/10/2024 தேய்பிறையில் வியாழக்கிழமை பகல் 10:50 to 1:10 சிறப்பு, மீண்டும் காலை 7:45 to 10:45 மத்திமம். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 மத்திமம், இரவு 3 to 3:35 சிறப்பு. பஞ்சபூதங்கள் இரண்டாவது நீர்ப்பூதமாகிய ஆந்தை பூதத்தை சேர்ந்தவர்கள். இந்த நீர்ப்பூதமாகிய ஆந்தை பூதத்தை சேர்ந்தவர்கள் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாத செட்டில்டு என்ன என்பதை இப்போது பார்ப்போம். தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை 1/10/2024 பகல் 10:50 to 1:10 சிறப்பு, மதியம் 4:30 to 6 மத்திமம். இரவில் பார்க்கிறது மாலை 6 to 10:45 சிறப்பு, விடியற்காலம் 3 to 3:35 மத்திமம் ஆகும். 5/10/2024 வளர்பிறையில் சனிக்கிழமை காலை 6 to 8:24 சிறப்பு, 3:45 to 6 மத்திமம். இரவில் அதிகாரப்பட்சியாக செயல்படுவதால் ஆந்தை மிகவும் சிறந்த நாளாகும். மாலை 6 to 7:30 சிறப்பு, 9 to 12 மணி வரை மத்திம நேரமாகும். 7/10/2024 வளர்பிறையில் திங்கட்கிழமை காலை 6 to 7:30 அதிகாரப்பட்சியாக செயல்படும் மிகவும் சிறந்த நாளாகும். இந்த 7/10/2024 வளர்பிறை திங்கட்கிழமை காலை 6 to 7:30 சிறப்பு, பகல் 12:10 1:10 டு மத்திமம், இரவில் 8:25 to 10:45 மத்திமம், விடியற்காலம் 4:30 to 6 சிறந்த நேரமாகும். இப்போது 8/10/2024 வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அவர்களுக்கு பகலில் நேரங்கள் அனுகூலமாக இல்லை, இரவு நேரங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மாலை 6 to 8:24 சிறப்பு, விடியற்காலம் 4 to 6 மத்திம நேரமாகும்.
இப்போது 9/10/2024 வளர்பிறையில் புதன்கிழமை. பகலில் இவர்களுக்கு அதிகாரப்பட்சியாக செயல்பட்டாலும் யோகங்கள் அனுகூலம் இல்லாததால் பகல் நன்மை இல்லை. இரவில் பார்க்கிற பொழுது 8:25 to 10:45 மத்தியமமாகவும் விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படுகிறது. 10/10/2024 வளர்பிறையில் வியாழக்கிழமை காலை 8:25 to 10:45 சிறப்பு. பகல் 11 to 1:30 மத்திமம். அதே இரவு நேரத்தில் பார்க்கின்ற பொழுது மாலை 6 to 8:24 மத்திமம், 3 to 3:35 இரவு சிறந்த நேரமாகும். இப்போது வளர்பிறையிலுடைய திங்கட்கிழமை 14/10/24 வளர்பிறை திங்கட்கிழமை காலை அதிகாரப்பட்சியாக அன்று செயல்படுவது சிறந்த நாளாகும். காலை 6 to 7:30 மிகச் சிறப்பு. பின் 12:10 to 1:10 மிகவும் மத்தியமமான நேரமாகும். இரவில் அவர்களுக்கு யோகம் அனுகூலம் இல்லாதால் இரவு நேரங்களை தவிர்த்து கொள்ளவும். 16/10/24 வளர்பிறையில் புதன்கிழமை, இதுவும் அதிகாரப்பட்சியாக செயல்படுகின்ற அற்புதமான நாளாகும். காலை 6 to 7:30 மிகச் சிறப்பு. பகல் 10:50 to 12 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற பொழுது இரவு 8:25 to 10:45 மத்திமம், விடியற்காலம் 4 to 6 மணி வரை மிகவும் உகந்த நேரமாக செயல்படுகின்றன. 17/10/2024 வளர்பிறையில் வியாழக்கிழமை காலை 8:25 to 10:45 சிறப்பு. பகல் 11 to 1:30 மத்தியமமாகும். இரவு நேரத்தில் மாலை 6 to 8:24 மத்திமம், 3 to 3:35 சிறந்த நேரமாக விடிய காலம் செயல்படும். 19/10/24 தேய்பிறையில் சனிக்கிழமை. இது இவர்களுக்கு காலையில் பகல் 8:25 to 9 சிறப்பு, 3:45 to 6 மத்தியமமாகும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 7:30 மத்திமம், இரவு 19 to 12 சிறந்த நேரமாகும். தேய்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை 20/10/2024 பகல் 19 to 2, 19 to 12 மணி வரை சிறந்த நேரமாகும். மீண்டும் 1:30 to 4:30 மத்தியம நேரமாக செயல்படும். அதே தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை 20/10/2024 இரவில் 7:30 to 10:45 சிறப்பு, விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாகும். இப்போது 22/10/24 தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை. இவர்களுக்கு பகலில் நன்மை இல்லை, இரவில் மட்டுமே நன்மையான நேரங்களாக இருக்கின்றன. இரவில் நன்மையான நேரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது மாலை 6 to 10:45 சிறந்த நேரமாகவும் மீண்டும் 3 to 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இப்போது 26/10/24 தேய்பிறையில் சனிக்கிழமை பகல் 10:30 முதல் 10:48 வரை சிறந்த நேரமாகவும் மீண்டும் 3:45 to 6 மணி வரை மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் மாலை 6 to 7:30 மத்தியமம், 19 to 12 சிறந்த நேரமாக செயல்படும். 27/10/24 தேய்பிறையில் ஞாயிறு பகல் 3:45 to 4:30 சிறந்த நேரமாகவும் மீண்டும் 1:30 மதியம் 3:35 வரையில் மத்தியம நேரமாகவும் இரவிலே 7:30 to 10:45 சிறந்த நேரமாகவும், மீண்டும் விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 29/10/24 தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை பகல் 10:50 to 1:10 சிறந்த நேரமாகவும், மாலை 4:30 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் பார்க்கிற பொழுது மாலை 6 to 10:45 சிறந்த நேரமாகவும், விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 30/10/2024 தேய்பிறையில் புதன்கிழமை பகலில் நன்மையான நேரங்கள் இல்லை. இரவில் அன்று தேய்பிறை புதனாக இருப்பது மிகவும் அனுகூலமான நாளாக இருக்கின்றன. அதில் மாலை 6 to 8:24 மத்தியம நேரமாகவும், பின் 4 to 6 விடியற்காலம் சிறந்த நேரமாகவும் செயல்படும். 31/10/2024 தேய்பிறையில் வியாழக்கிழமை காலை அதிகாரப்பட்சியாக இருப்பதால் அன்று 31/10/2024 தேய்பிறை வியாழன் காலை 7:30 to 8:25 சிறந்த நேரமாகவும், பின் 3 to 6 மணி வரை மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவிலே 8:25 to 10:45 மத்தியம நேரமாகவும், விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படும். மூன்றாவது பட்சியாக பஞ்சபூதங்களில் காகம், நெருப்புராசி என்று சொல்லக்கூடிய காகப்பட்சிக்கு இந்த அக்டோபர் மாத செட்டுள்ள இப்போது நாம் பார்ப்போம். அதாவது காகப்பட்சியான நெருப்புக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம் இந்த நட்சத்திரத்தை தேர்ந்தவர்களுக்கு இந்த பூதமாகும். இவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். அதாவது 1/10/24 தேய்பிறை செவ்வாய் பகல் 6 to 8:24 சிறப்பு, 10:50 to 1:10 மத்தியமமாகும். இரவு நேரம் இரவு 8:25 to 12 சிறப்பு, விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகும். இப்போது 4/10/2024 வளர்புறை வெள்ளிக்கிழமை பகல் 8:30 to 10:30 சிறப்பு, 12:30 to 3 மணி வரை மத்தியம நேரமாகும். இரவு நேரத்தில் பார்க்கிறது மாலை 6 to 8:24 மத்தியமம், இரவு 19 to 12 சிறந்த நேரமாக செயல்படும். இப்போது 5/10/2024 பார்க்கின்ற பொழுது வளர்பிறை சனிக்கிழமை பகல் 10:50 to 1:10 சிறப்பு, மீண்டும் 3 மணி to 6 மணி வரை மத்தியமம். இரவில் பார்க்கிற போது 9 to 10:45 மத்தியமமாகவும் 4 to 6 விடிகாலம் சிறந்த நேரமாகவும் செயல்படும். 8/10/24 வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை இவர்களுக்கு பகலில் யோகம் சரியில்லாமல் இருப்பதால் பகல் நேரங்களை தவிர்க்கவும். இரவு நேரம் அதிகாரமாக செயல்படுவதால் மாலை 6 to 8:24 சிறந்த நேரமாகும். பின் 8:25 to 10:45 மத்தியம நேரமாக செயல்படும். 9/10/24 வளர்பிறையில் புதன்கிழமை அவர்களுக்கு பகலில் யோகம் அனுகூலமில்லை, பகல் நேரத்தை தவிர்க்கவும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 சிறப்பு, விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகும். 10/10/24 வளர்பிறையில் வியாழக்கிழமை பகல் 8:25 to 10:30. இது இன்று இவர்களுக்கு அதிகாரப்பட்சியாக செயல்படுகின்ற அற்புதமான நாள். 10/10/24 வளவுரை வியாழன். பகல் 8:25 to 10:30 நன்மையாகவும் சிறப்பாகவும், 11 to 12 மத்தியம நேரமாகவும், இரவிலே பார்க்கிற பொழுது 8:30 to 10:30 சிறப்பாகவும், விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 13/10/24 வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை. இது இவர்களுக்கு பகலில் யோகம் அனுகூலமில்லை. மாலை நேரம் மிகவும் உத்தமமான நேரமாக அதிகாரப்பட்சியாக செயல்படுகின்றன. இரவு 7:30 to 10:45 சிறந்த நேரமாகவும், பின் விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படுகின்றது. இப்போது 16/10/24 வளர்பிறையில் புதன்கிழமை. பகல் 9 to 10:45 சிறந்த நேரமாகவும், 3:45 to 6 மாலை மத்தியம நேரமாகவும் செயல்படும். அன்று இரவில் பார்க்கிற போது 6 to 7:15 சிறந்த நேரமாக செயல்படுகின்றது. இதர நேரங்கள் அனுகூலம் இல்லை. இதனை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளவும். 17/10/24 வளர்பிறையில் வியாழக்கிழமை அதிகாரப்பட்சியாக செயல்படக்கூடிய அற்புதமான நாள். இந்த 17/10/24 வளர்பிறை வியாழன் காலை 8:25 to 10:30 சிறந்த நேரமாகவும், பின் 11 to 12 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் பார்க்கிற போது 8:30 to 10:30 மாலை நேரம் நன்மையாக, விடியற்கால நேரம் நன்மையாகவும், இரவு 9 to 10:45 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 21/10/24 தேய்பிறை திங்கட்கிழமை 3:45 to 6 சிறந்த நேரமாகவும், பின் 12:10 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படும். விடியற்காலம் பார்க்கின்ற பொழுது 9 to 10:45 மத்தியம நேரமாகவும், 4:30 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படும். 22/10/24 தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை. ஆக பகலில் யோகம் நன்மையாக இல்லை. இரவில் பார்க்கின்ற பொழுது இரவு 8:25 to 12 சிறப்பு, பின் விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாக செயல்படும். இப்போது 26/10/24 தேய்பிறையில் சனிக்கிழமை. ஆக 3:45 to 6 மணி வரை மாலை மிகவும் சிறப்பு. 11 to 1:30 மத்தியம நேரமாக செயல்படும். இரவில் பார்க்கின்ற பொழுது 9 to 10:45 மத்தியம நேரமாகவும், விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படும். 28/10/2024 தேய்பிறை திங்கட்கிழமை பகல் 3:45 to 6 சிறந்த நேரமாகவும், பின் பகல் 12:10 to 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் பார்க்கிற பொழுது இரவு 9 to 10:45 மத்தியம நேரமாகவும், விடியற்காலம் 4:30 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படும். இப்போது 30/10/24 தேய்பிறையில் புதன்கிழமை. பகலில் யோகம் அனுகூலமாக இல்லை. ஆனால் பகல் நேரங்களை தவிர்த்து விடலாம். அன்று 30/10/24 தேய்பிறை புதன்கிழமையில் இரவு 9:45 to 10:40 சிறந்த நேரமாகவும், விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 31/10/24 தேய்பிறையில் வியாழக்கிழமை. இது இவர்களுக்கு பகலில் 8:25 to 10:45 சிறந்த நேரமாகவும், 11 to 1:30 மத்தியம நேரமாகவும், இரவில் பார்க்கிற பொழுது மாலை அதிகாரப்பட்சியாக அன்று செயல்படுகின்றது. ரொம்ப அற்புதமான நாள் இந்த 31/10/24 தேய்பிறை வியாழன். இரவிலே 6 to 8:24 மிகச் சிறப்பு. விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாக செயல்படும். பஞ்சபூதங்களின் நாலாவது பூதமாகிய கோழிப்பட்சியை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். கோழிப்பட்சிக்கு உண்டான பூதம் காற்று பூதம். ஆக காற்று பூதமாகிய கோழிப்பட்சியை சேர்ந்தவர்களுக்கு பார்க்கின்ற பொழுது அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். இப்போது தேய்பிறை செவ்வாய்க்கிழமை 1/10/2024 இது இவர்களுக்கு அதிகாரப்பட்சியாக செயல்படுகின்றன. அதனால் 6 to 8:24 மிக சிறந்த நேரமாகும். பகல் 1:15 to 3 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற பொழுது 6 to 8:24 மாலை மத்தியம நேரமாகவும் பின் 19 to 12 இரவு சிறந்த நேரமாகவும் செயல்படும். இப்போது 4/10/24 வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை பகலில் அதிகாரமாக இவர்களுக்கு செயல்படுகின்ற அற்புதமான நாள். இந்த 4/10/24 வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலை 6 to 8:24 சிறந்த நேரமாகவும் பின் 12:05 to 1:10 மத்தியம நேரமாகவும் இரவிலே பார்க்கிற பொழுது 8:25 to 9 மத்தியம நேரமாகவும் விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படும். இப்போது 5/10/24 வளர்பிறையில் சனிக்கிழமை பார்க்கின்ற பொழுது பகல் 8:25 to 9 சிறந்த நேரமாகவும் பகல் 11 to 1:10 மத்தியம நேரமாகவும் பின் இரவிலே மாலை 6 to 7:30 மத்தியம நேரமாகவும் 19 to 12 சிறந்த நேரமாகவும் செயல்படும். 7/10/24 வளர்பிறையில் திங்கட்கிழமை காலை 6 to 7:30 சிறப்பு நேரமாகவும் பின் பகல் 1:30 to 6 மத்தியம நேரமாகவும் இரவிலே மாலை 6 to 10:45 சிறந்த நேரமாக செயல்படும். 9/10/24 வளர்பிறையில் புதன்கிழமை இவர்களுக்கு பகலில் யோகம் அனுகூலம் இல்லை, பகல் நேரங்கள் நன்மை இல்லை. இரவில் பார்க்கிற பொழுது மாலை அதிகாரப்பட்சியாக வளர்பிறை புதன் செயல்படுவதால் 9/10/24 இரவில் அதான் மாலை 6 to 10:45 சிறந்த நேரமாக செயல்படும். பின் விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாக செயல்படும். 10/10/24 வளர்பிறையில் வியாழக்கிழமை பகல் 8:30 to 10:35 சிறந்த நேரமாகவும் பின் 3:45 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 சிறந்த நேரமாகவும் விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 13/10/24 வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை பகலில் யோகம் அனுகூலமில்லை, பகல் நேரங்களை தவிர்க்க வேண்டும். அன்று 13/10/24 வளர்பிறை ஞாயிறு இரவு நேரத்தில் பார்க்கின்ற பொழுது இரவு 8:30 to 12 மிக சிறந்த நேரமாகும். விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாக செயல்படும். இப்போது 14/10/24 வளர்பிறையில் திங்கட்கிழமை காலை 6 to 7:30 சிறந்த நேரம். மதியம் 1:30 to 6 மத்தியம நேரமாகும். இரவில் யோகம் நன்மை இல்லாதால் இரவு நேரங்களை தவிர்க்கவும்.
பின் 16/10/24 வளர்பிறையில் புதன்கிழமை. இது காலை 6 to 7:30 சிறப்பு. பின் பகல் 1:30 to 6 மணி வரை மத்தியம நேரமாக செயல்படும். இரவு நேரத்தில் பார்க்கிற போது அதிகாரப்பட்சியாக செயல்படுவதால் 16/10/24 வளர்பிறை புதன் மாலை 6 to 10:45 சிறந்த நேரமாகும். பின் 3 to 3:35 மத்தியம நேரமாக செயல்படும். இப்போது 17/10/24 வளர்பிறையில் வியாழக்கிழமை. இது பகல் 8:30 to 10:45 சிறந்த நேரமாக செயல்படும். மதியம் 3:45 to 6 மணி வரையில் மாலை மத்தியம நேரமாக செயல்படும். அவர்களுக்கு அன்று இரவு பார்க்கின்ற பொழுது மாலை 6 to 8:24 சிறந்த நேரமாகவும் விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 20/10/24 வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை பகல் 19 to 12 சிறந்த நேரமாகவும் பின் பகல் 1:30 to 4:30 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவு நேரத்தில் இரவு 8:30 to 12 சிறந்த நேரமாகவும் விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். 21/10/24 தேய்பிறையில் திங்கட்கிழமை காலை 6 to 7:30 சிறந்த நேரமாகவும் பகல் 12:10 to 1:10 மத்தியம நேரமாகவும் செயல்படும். தேய்பிறை திங்களில் இரவு அதிகாரம் இருப்பதால் 21/10/24 அதாவது இரவு 6 to 8:24 மிக சிறந்த நாள் நேரம். இரவு 6 to 8:24 சிறப்பு. விடியற்காலம் 4:30 to 6 மத்தியம நேரமாக செயல்படும். 22/10/24 தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை, அதுவும் பகலில் அதிகாரப்பட்சி தான், யோகம் நன்மை இல்லை, அதனால் பகல் நேரத்தை தவிர்க்கவும். அன்று 22/10/24 செவ்வாய்க்கிழமை தேய்பிறை இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 மத்தியமம், 19 to 12 சிறந்த நேரமாக செயல்படும். 27/10/24 தேய்பிறை ஞாயிறு பகல் 1:30 to 3:35 சிறப்பு, மாலை 3:45 to 4:30 மத்தியம நேரமாகும். இரவு 7:30 to 8:24 மத்தியமம், 19 to 12 சிறந்த நேரமாக செயல்படும். 28/10/2024 தேய்பிறையில் திங்கட்கிழமை பகல் 6 to 7:30 சிறப்பு, பகல் 12:10 to 1:30 மத்தியம நேரமாகும். இரவில் இவர்களுக்கு அதிகாரப்பட்சி இருப்பதால் 28/10/24 தேய்பிறை திங்கள் இரவில் அதிகாரம் இருப்பதால் மிக உகந்த நாளே. அதனால் மாலை 6 to 8:24 சிறப்பு, விடியற்காலை 4:30 to 6 மத்தியம நேரமாகும். இப்போது 29/10/24 தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை அதிகாரப்பட்சி அவர்கள் பகலில் இருக்கின்றன. பகல் காலம் 29/10/24 தேய்பிறை செவ்வாய் பகல் காலை 6 to 8:24 மிகச் சிறப்பு, 1:15 to 3 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிறது மாலை 6 to 8:24 மத்தியமம், இரவு 19 to 12 சிறந்த நேரமாக செயல்படும். இப்போது 30/10/24 தேய்பிறையில் புதன்கிழமை பகலில் யோகம் நன்மையாக இல்லாததால் பகல் நேரத்தை தவிர்க்கவும். இரவில் 9:45 to 12 சிறந்த நேரமாகவும் 4:30 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும்.
மயில் பட்சிக்கு உண்டான அக்டோபர் மாத அட்டவணை, அதாவது திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இவர்களுக்கு ஆகாயபூதமான மயில் பட்சி இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இதை பார்ப்போம். இப்போது 1/10/2024 தேய்பிறை செவ்வாய்க்கிழமை காலை 8:25 9 சிறப்பு, 19 to 3 மணி மத்திமம், இரவு 8:20 10:45 மத்திமம், 4 to 6 சிறப்பாகும். 4/10/2024 வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலை 8:30 to 10:30 சிறப்பு, 4:30 to 6 மத்திமம், மாலையில் பார்க்கிற போது இரவு 6 to 8:24 சிறப்பு, 4:30 to 6 மத்திமமாகும். 5/10/2024 வளர்பிறை சனிக்கிழமை அதிகாரப்பட்சியாக செயல்படும். அன்று காலை 6 to 8:24 சிறப்பு, 10:30 to 1:10 மத்திமம், மாலை இரவு 9 to 10:45 மத்திமம், விடியற்காலை 4 to 6 சிறப்பு. 7/10/2024 வளர்பிறையில் திங்கட்கிழமை 3:45 to 6 சிறப்பு, 12:10 to 3:35 மத்திமம், இரவில் பார்க்கிற போது 8:25 to 12 சிறப்பு, 4:30 to 6 மத்திமம் ஆகும். 8/10/2024 வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை பகலில் நன்மை இல்லை, இரவில் 6 to 8:24 மத்திமம், 19 to 12 சிறப்பு. 10/10/2024 வளர்பிறை வியாழக்கிழமை காலை 7:35 to 8:24 சிறப்பு, 3:05 to 6 மத்திமம், அதிகாரப்பட்சியாக இரவில் செயல்படுவதால் 6 to 8 10:30 சிறப்பு, மீண்டும் 3 to 3:35 மத்திமம். இப்போது வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை 13/10/2000 பகலில் நன்மை இல்லை, இரவில் 7:30 to 8:24 மத்திமம், 19 to 12 சிறப்பு. 14/10/2024 வளர்பிறையில் திங்கட்கிழமை பகல் 3:45 to 6 சிறப்பு, 12:10 to 3:35 மத்திமம், இரவில் நன்மையான நாட்களை தவிர்க்கவும். வளர்பிறை வியாழக்கிழமை 17/10/2024 காலை 7:35 to 8:24 சிறப்பு, மாலை 3:05 to 6 நன்மை, மீண்டும் இரவு அதிகாரப்பட்சியாக இருப்பதால் மாலை 6 to 10:30 சிறப்பு, விடியற்காலம் 3 to 3:35 மத்திமம். அதே மாதிரி தேய்பிறையில் சனிக்கிழமை 19/10/2004 அதிகாரப்பட்சியாக செயல்படுவதால் காலை 6 to 8:24 சிறப்பு, 3:05 to 6 மத்திமம், மீண்டும் 6 to 7:30 சிறப்பு, இரவு 9 to 10:45 மத்திமம் ஆகும். 20/10/2024 தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை 8:30 to 10:45 சிறப்பு, 1:35 3:35 மத்திமம், மீண்டும் மாலை இரவு 8:30 to 10:45 மத்திமம், 4 to 6 சிறப்பு. தேய்பிறை திங்கட்கிழமை 21/10/2024 வளர்பிறை தேய்பிறை திங்கட்கிழமை அதிகாரப்பட்சியாக செயல்படுகிறது. காலை 6 to 7:30 சிறப்பு, மீண்டும் 1:15 to 6 மத்திமம், இரவில் 6 to 8:24 சிறப்பு, 8:30 to 10:45 மத்திமம். இப்போது 22/10/2024 தேய்பிறை செவ்வாய்க்கிழமை பகலில் நன்மை இல்லை, இரவில் மாலை 4 to 6 சிறப்பு, 8:25 10:45 மத்திமம். இப்போது தேய்பிறை சனிக்கிழமை 26/10/2024 அதிகாரப்பட்சியாக இருந்தாலும் பகலில் 3 to 3:35 சிறப்பு, 3:36 to 6 மத்திமம், மாலை 6 to 7:30 சிறப்பு, இரவு 9 to 10:45 மத்திமம். இப்போது 27/10/2024 தேய்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:30 to 3:30 சிறப்பு, மீண்டும் மாலை இரவு 8:30 to 10:45 மத்தியமம், விடியற்காலம் 4 to 6 சிறப்பாகும். அதே மாதிரி தேய்பிறை திங்கட்கிழமை அதிகாரப்பட்சியாக செயல்படுவதால் 28/10/2024 தேய்பிறை திங்கட்கிழமை 6 to 7:30 சிறப்பு, 1:15 to 6 மத்தியமம், இரவு மாலை 6 to 8:24 மத்தியமம், 8:30 10:45 சிறப்பு. மற்றும் 29/10/2024 தேய்பிறை செவ்வாய்க்கிழமை 8:25 to 9 சிறப்பு, 19 to 3 மணி மத்தியமம். மீண்டும் இரவு 8:25 to 10:45 மத்தியமம், 4 to 6 சிறப்பு. 31/10/2024 தேய்பிறை வியாழக்கிழமை பகல் 19 to 1:10 சிறப்பு, 3:05 to 6 மத்தியமம், இரவு 8:25 to 10:30 சிறப்பு, விடியற்காலம் 4 to 6 மத்தியமம் ஆகும்.